வணக்கம் மக்களே, சென்னை மதுரவாயல் புனித அந்தோனியார் ஆலயத்தில் மறைபரப்பு ஞாயிறு கொண்டாடப்பட்டது. பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறைபரப்பு ஞாயிறு, ஏழை எளியவர்களுக்கு செய்ய வேண்டிய மறைபரப்பு ஞாயிறு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டால் போட்டிருக்கோம். உணவு உணவு போட்டிருக்கோம். பாரு, இயற்கை உணவு கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து இந்த வந்து ஓலை கொழுக்கட்டை பார்த்துருக்க மாட்டீங்க. இது தென் மாவட்டத்தில் அதிகமா இருக்கும். கருப்பட்டி காப்பி, ஆஹ் வந்து மூக்கடலை, பணியாரம் மற்றும் வந்து பூரி, வஞ்சர மீன், சில ஐட்டங்கள்லாம் போட்டிருக்கோம். அதாவது சில இடங்கள்ல வந்து தென் மாவட்டத்துக்கு கிடைக்காத ஐட்டம் எல்லாம் இங்க சென்னையில கிடைக்கும். நான் சிறும் சிறப்போடு செஞ்சு வர வர பண்ணுவோம். நாங்கள் அதை சிறு சிறப்போடு செய்யட்டும். நன்றி, வணக்கம்.
மறைபரப்பு ஞாயிறு என்றாலே மதுரவாயல் புனித அந்தோனியார் ஆலய பங்கு திருவிழா கோலம் பூண்டுவிடும். ஏனெனில் இது மறைபரப்பு ஞாயிறு என்பது பங்கு அளவில் அல்ல, இந்த பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களை இணைத்து செய்யப்படுகின்ற ஒரு இனிய விழா, ஒரு இனிமையான குடும்ப விழா என்று அழைக்கலாம். ஏனெனில் காலை ஆறு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை யாரும் வீட்டில் சமையல் செய்யாமல் இங்கு செய்யப்படுகின்ற அனைத்து அன்பியங்கள் வாயிலாக செய்யப்படுகின்ற அனைத்து உணவு வகைகள், குறிப்பாக சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, வஜ்ரம் மீன், சீலா மீன், நகர மீன், இப்படியான மீன் வகைகளோடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், பேல் பூரி, பேலா பூரி, மற்ற வகையான சாதாரண பூரி வகைகள், இப்படியான பல விதமான உணவுகளை இங்கே தயாரித்து மக்களுக்காக, இறை மக்களுக்காக குறைந்த விலையில், லாப நோக்கு இல்லாமல் குறைந்த விலையில் மக்களுக்காக விற்பனை செய்யப்படுகிறது. இது ஒரு இனிய விழா. மக்கள் அனைவரும் ஒன்று கூடுகின்ற விழா, குடும்பம் குடும்பமாக ஒன்று கூடுகின்ற விழா. இந்த விழா என்றாலே மறைபரப்பு ஞாயிறு என்ற விழா என்றாலே இங்கே ஒரு விழா கோலம் பூண்டுவிடும். இறை மக்கள் அனைவருமே ஒன்றிணைந்து செய்யக்கூடிய இனிய விழா. இதில் ஒரு முக்கியமான பங்கு என்னவென்றால், இருக்கின்ற அனைத்து அன்பியங்களுமே முழுமையாக பங்கு பெறுவதுதான். அன்பியங்கள் என்று சொல்லும் பொழுது அன்பியத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் அந்தந்த அன்பியங்களை இணைந்து ஒற்றுமையாக இந்த விழாவை மேற்கொள்கிறார்கள். இந்த விழாவிற்கான தயாரிப்புகளுக்கு தன்னையே தயார் செய்கின்றார்கள். இந்த உழைப்பு மிகப்பெரிய அளப்பரிய உழைப்பு, அன்பிய குடும்பங்கள் இணைந்து செய்யப்படுகின்ற உழைப்பு. இதை மக்கள் வேற்றுமைகளை கலந்து ஒற்றுமையாக குடும்பம் குடும்பமாக இணைகின்ற ஒரு இணைப்பு. எனவே இந்த இனிய விழாவை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற பாசமிகு பங்கு தந்தை ஆண்ட்ரே டொமினிக் அவர்களுக்கும் உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் எங்களது ஜான் மரிய வியானி அன்பியத்தின் சார்பாக இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை சொல்வதோடு எங்கள் அன்பியத்தில் இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து அன்பிய குடும்பங்களுக்கும் அன்பியத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் பதிவு செய்து விழா வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கின்றோம். நன்றி, நன்றி.
மரியே வாழ்க. இன்று மதுரவாயல் பங்கில், அந்தோனியார் பங்கில் இன்று மிஷன் சண்டே வந்து மறைபரப்பு ஞாயிறு மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். எங்கள் அன்பியத்தின் பெயர் வந்து மரியகொரட்டி அன்பியம். எங்களுடைய அன்பியர்கள் எல்லா பொறுப்பாளர்கள் மற்றும் எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு வீக்கா நாங்கள் வந்து இதை பிளான் பண்ணியிருக்கோம். அக்கா, எங்க கரோலின் அக்கா அவங்களுடைய ஃபேமிலி, எங்க தலைவர் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. முக்கியமா வந்து நிறைய டிஷ், ஒரே ஒரு டிஷ் இல்ல, நிறைய டிஷ் வச்சிருக்கோம். ஃபிங்கர் ஃபிஷ் வச்சிருக்கோம், வஞ்சர மீன் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம், அப்புறம் பிரெட் ஆம்லேட் இருக்கு, பூரி உருளைக்கிழங்கு இருக்கு, பிரியாணி இருக்குது, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, பத்தாவது வரைக்கும் தேங்காய் இருக்குது. இந்த ஃபிங்கர் ஃபிஷ்ஷை பத்தி நான் சொல்லணும்னா அது வசந்தராஜ் அவருடைய ஃபேமிலி, அவங்க ஒய்ஃப் மிஸ்ஸஸ் மத வசந்தராஜ் அருமையா பண்ணுவாங்க. இப்பன்னு இல்ல, எல்லாம் ரெண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நாலு வருஷமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அருமையா பண்றாங்க. மத்த ராணி அக்கா அங்க பாருங்க, ராணி அக்கா வந்து பூரி உருளைக்கிழங்கு பூரி பாருங்க எவ்வளவு புஃபா இருக்கு. அனிதா அக்கா பாருங்க, அப்படியே பூ பூரி வந்து அப்படியே பூவா மலர்ந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. மத்தது வந்து இங்க வசந்தராஜா தான் அவங்களுடைய ஃபேமிலி அழகா அந்த ஃபிங்கர் ஃபிஷ்ஷை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை ரொம்ப மெனக்கெடுத்து எடுத்து அந்த முள்ளெல்லாம் சீவி அழகா ரெடி பண்ணி ஆஹ் இரவு பகலா அதை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அது இல்லாம எங்க தலைவர் வந்து என்ன அரேஞ்ச் பண்ணிருக்காருன்னா, எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கு ஒரு ஃப்ரீயா ஒரு கிஃப்ட் கொடுக்க அவர் ரெடி ஆயிருக்காரு. இது இந்த வருஷம் இல்ல, எல்லா வருஷமும் அதை பண்ணிட்டு இருக்காரு சிறப்பா. சோ எங்க தலைவருக்கும் மற்றும் எங்களுடைய கரோலின் அக்கா அவங்க ஃபேமிலிக்கும் மிக்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பா சிறப்பிக்கணும் மறைபரப்பு ஞாயிறு என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.
நாங்கள் ராணிமரி அன்பியம். எங்கள் அன்பிய பேர் கணபதி நகர். எங்கள் அன்பியத்தில் வந்து பீஃப் பிரியாணி, ஜிகர்தண்டா, மொஜிட்டோ, ஆப்பம், தோசை, பீஃப் கறி குழம்பு, க கடலை குழம்பு இவ்வளவும் அயராது ஒரு ரெண்டு நாளாக சகோதரிகள் வந்து உழைச்சி இதை வந்து சிறப்பாக செய்கிறதுக்காக நாங்கள் வந்து இது உழைச்சிருக்கோம்.
ஆப்பம், பீஃப் குழம்பு, அப்புறமா ஜிகர்தண்டா, மொஜட்டோ, அப்புறம் பீஃப் பிரியாணி எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். விடிய காலம் மூணு மணிக்கு எந்திரிச்சு பீஃப் பிரியாணி ரெடி பண்ணோம். நான்கு மணிக்கு எந்திரிச்சு ஆப்பத்துக்கு பீஃப் குழம்பு வச்சோம். மாவெல்லாம் அதுக்கு முந்தின நாளே தயார் பண்ணிட்டோம். அப்புறம் வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு.
எல்லாம் அழகாக உக்காந்துருக்குறீங்க. கரெக்டாக நின்னா கூட ஒருத்தர் முகம் தெரியாமல் இருக்கும்.
நான் இவங்க ரெண்டு ஏற்கனவே சார் சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. இவங்க ஃபோன் பண்ணியிருப்பாருன்னு சொன்னாங்க. என்னோட மைண்ட்ல சார் சொன்னது சந்தியாகுன்னு நினைச்சிருந்தா இல்லை, என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு பன்னெண்டு மணி பண்ணியிருப்பாருன்றாங்க இவங்க.
இரநூத்தம்பது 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 கொடுத்துருவேன். இரநூத்தம்பது கொடுத்துட போறேன். இரநூத்தம்பது ஒரு தரம், இரநூத்தம்பது இரநூத்தம்பது கேட்டிருக்காங்க. இரநூத்தம்பது ஒரு தரம், முந்நூறு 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 முந்நூறு. யாரா முந்நூத்தம்பது கேக்குறீங்களா? முன்னூத்தம்பது கேக்குறீங்களா? முன்னூத்தம்பது யாரா கேக்குறீங்களா? முன்னூத்தம்பது முன்னூத்தம்பது முந்நூறு கொடுத்துருவேன். முந்நூறு ஒரு தரம், முந்நூறு ஒரு தரம், முந்நூறு ரெண்டு தரம், முந்நூறு மூணு தரம். ஓகே அக்கா, அக்கா பேரு முந்நூறு முந்நூறுவா முந்நூறுவா கொடுத்துருங்க. Three hundred. இல்ல இல்ல கம்மியான ரேட். அடுத்தது திரும்ப கம்மியான ரேட்ல இருக்கக்கூடிய ஒரு புடவை இருநூறு ரூபா. இந்த புடவை இருநூறு, ஆரம்ப விலை வெறும் இருநூறு. அக்கா கேக்குறீங்களா? அக்காக்கு அந்த பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த புடவை பிடிச்சிருக்கு தானே? இருநூத்தம்பது இருநூத்தம்பது ஓகேவா? இருநூத்தம்பது ஆ இருநூத்தம்பது கேட்டாங்க பாருங்க. இருநூத்தம்பது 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 யாரா கேக்குறீங்களா? முந்நூறு கேக்குறீங்களா? யாரா முந்நூறு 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 கேக்குறீங்களா? இருநூத்தம்பது வரப்போறாங்க. அவங்க கிட்ட வந்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க, அவங்க எழுச்சே வந்துட்டாங்க. எனக்கு தான் அந்த புடவைன்னு. யாரா கேக்குறீங்களா? இருநூத்தம்பது இருநூத்தம்பது ஒரு தரம், இருநூத்தம்பது இரண்டு தரம், இருநூத்தம்பது மூணு தரம். ஓகே.
சனாங்க உட்காந்து மரத்தாண்ட உட்காந்து பாப்பாரு.
ம்
அம்மா மாமா
வெளிச்சம் எதிர் வெளிச்சமாக இருக்கு.
ஒரு நிமிஷம் எடுங்க. அதான் அது பண்ணி அனுப்புகிறேன் நான்.
வேண்டிய மனதை தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வல்லமையின் இறைவா, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கண்டது போல நாங்கள் துன்பங்கள், சோதனைகள் மற்றும் ஏமாற்றங்கள் வரும்பொழுது தளராமல் இருக்க உம்மை மன்றாடுகிறோம். உமது வார்த்தையின் மாட்சியை நம்பி நாங்கள் கிறிஸ்துவுக்காக துன்பங்களை பொறுத்து கொண்டு கிறிஸ்துவில் நிலைத்திருக்க என்றென்றும் அவரோடு ஆட்சி செய்வோம் என்ற மனநிலையில் நிலைத்திருக்க தேவையான அருளை வழங்க ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை
<laughs>
பவுலும் சீலாவும் ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கித்த பொழுது யூதர்கள் அவர்கள் எதிரிகள் அவர்கள் மீது பொறாமை கொண்டார்களாம். பொறாமை கொண்டிருக்கிறார்கள். நீ எல்லாம் வாழ்ந்துட்டீங்களா? உன் பையன் தான் நல்லா இருக்கிறானா? நீ தான் படிச்சு பாஸ் ஆயிடுவியா? நீ தான் வாழ்க்கையில முன்னேறிடுவியா என்று சொல்லி உன்னை பார்த்து எத்தனை பேர் கேவலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, என் எதிரிகள் கண்முன்னே என்னை உயர்த்தி அருளும் என்று சொல்லி ஆண்டவரை கேளுங்க. ஆண்டவரே, என் எதிரிகள் என்னை பார்த்து பொறாமை கொண்டிருக்க ஆண்டவரே உயர்த்தி அருளும் என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, என்னையும் என் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதியும் என்று சொல்லி கேளுங்க. தாவீது கேட்கிறார், என் எதிரிகள் கண்முன்னே எனக்கு ஒரு உயர்த்துதலை ஏற்பாடு செய்யும் என்று சொல்லி. ஆண்டவருக்கு யார் யாரெல்லாம் நான் அழிய வேண்டும், நான் வாழவே கூடாது என்று சொல்லி எத்தனை பேர் சவால் விட்டார்களோ அவர்களுக்கு முன்னாலே ஆண்டவரே எழுந்து நிற்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேளுங்க. பக்தியோடு கேளுங்க. நம்ம ஜெபிக்க வந்திருக்கின்றோம். மிஷன் சண்டே நம்முடைய உள்ளத்திலே ஒரு அமைதி பிறக்கிறது. நம்ம ஜெபிக்கின்ற ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதிலளிப்பார். சொன்னது போல சுகமாயிருப்பாய், வெற்றிக்காய் உங்கள் குடும்பங்களை வளமோடு வைத்திருக்கிறார். உங்கள் வெற்றி உங்கள் குடும்பங்களை எல்லோரும் கேட்க வேண்டும். நீங்கள் வெற்றி உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதியும். இந்த பணிகளை செய்கிற ஒவ்வொருவருக்கும் தேவையான நிறைவான ஆசீர்வாதங்கள் தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாராக. உங்கள் தேவனாக இந்த காலத்தில் நான் ஜெபிக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு பாதுகாத்து உங்கள் குடும்பத்தை காத்துக் கொள்வாராக.
இன்னைக்கு நம்முடைய மதுரவாயல் அந்தோனியார் ஆலயத்துல மிஷன் சண்டே மறைபரப்பு ஞாயிறு விழா மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மறைபரப்பு ஞாயிறுன்னு சொன்னாக்கா அது வந்து ஒரு உணவு திருவிழானே சொல்லலாம். ரெண்டாவது வந்து அக்டோபர் மாதத்துல கொண்டாடப்படுகின்ற ஒரு விழானே சொல்லலாம். ஏன்னா அக்டோபர் மாதம் வந்து இந்த மறைபரப்பு ஞாயிறுக்குன்னு இருக்கின்ற ஒரு நாள். முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து கிறிஸ்தவ பெருமக்களும் எந்தெந்த வாரம் முடியுமோ அந்தந்த பங்கு ஆலயங்கள்ல வந்து கிறிஸ்தவர்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் வந்து நம்ம வந்து சொல்றது என்னன்னாக்கா வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. ஆனா இங்க வந்து எப்படின்னாக்கா இந்த மறைபரப்பு ஞாயிறுல வயிறார சாப்பிட்டு வாயார வாழ்த்தி கையால பணத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு மறைபரப்பு ஞாயிறுக்காக, மறைபரப்பு பணிக்காக இந்த பணத்தை வந்து முழுக்க முழுக்க நம்மளால வந்து மறைபரப்பெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து போதித்த மறைபரப்பு பணியை வந்து நம்மளால செய்ய முடியாது. ரெண்டாவது இதுக்காக இருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்கன்னியர்கள், ஃபாதர், சிஸ்டர் அவங்கெல்லாம் வந்து இந்த மறைபரப்பு பணிக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து முழுவதுமாக இதுக்காகவே செலவழித்தவர்கள். அவர்கள் தான் வந்து இதெல்லாம் வந்து நற்செய்தியை அறிவிக்கவும் போதிக்கவும் கடவுளால் கொடுக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நற்செய்தி அறிவிக்கிற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில இடங்கள் வந்து நல்லா இதுவா இருக்கு, சென்னை புறநகர் பகுதியெல்லாம். ரெண்டாவது இன்னும் ரொம்ப சிரமமான கிராமங்கள், மலைவாழ் பகுதி, இந்த பாலைவன பகுதி, ரொம்ப ப- பணத்துக்கும் காசுக்கும் இருப்பிடத்துக்குமே ரொம்ப கஷ்டமான இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இருக்கு. நம்முடைய கிறிஸ்தவத்தை அந்த மறைபரப்ப முடியாமல் இருக்கின்ற இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அங்க கஷ்டப்படுற குடும்பங்களும் நிறைய இருக்கு. அங்கெல்லாம் போய் நம்முடைய பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள்லாம் போய் நம்முடைய கிறிஸ்தவத்தை பரப்பணும், போதிக்கணும், அந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்திலையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு வந்து என்னதான் வசதிகள் இருந்தும் இல்லாம இருந்தாலும் அதை வந்து அதற்கான பண செலவுகள் வந்து ரொம்ப அதிகம் தேவைப்படுது. அந்த பணத்தை வந்து இந்த மறைபரப்பு ஞாயிறு மூலமா புனித அந்தோணியார் ஆலயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு ஸ்டால் போட்டிருக்காங்க. இந்த ஜபக்குழு, இந்த பாத்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்க ஜபக்குழு. இங்க பாத்தீங்கன்னா சாப்பாடு, டிஃபனு, டீ எல்லாம் நிறைய. இந்த பாருங்க வாலண்டியர்ஸ் பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய. இப்ப இன்னும் வந்து இப்ப காலையில இது வந்து எட்டு மணிக்கு ஆரம்பிச்சோம், மணி இப்ப பன்னெண்டு ஆச்சு, இன்னும் முடியல. இன்னும் நிறைய கூட்டம், நல்ல ஒரு கோலாகலமாக ஒரு திருவிழாவாகவே இந்த இடம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா புடவை, அன்னை மரியாள் மாதா கட்டின புடவை வந்து சேர்த்துக்கிட்டே கட்டின புடவைலாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஏலம் விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பணமும் இந்த இதுக்கு தான் போகுது. எல்லா பணமுமே பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இந்த அன்பியத்தின் மூலமாக, ஜபக்குழு மூலமாக, இந்த மாதா ஏலம் விட்ட பணம், அந்த மாதிரி டிஃபன் ஸ்டால்லாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது அன்பிய மக்கள்லாம் நிறைய இதுக்கு உழைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அன்பியத்துல இருந்தும் இந்த உழைப்பு பணம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னாக்கா மேட்ராசனம் மறை மாவட்ட பிஷப் ஹவுஸுக்கு போகுது. அங்க இருந்து இப்ப நம்மளுடைய ஜெருசலம் தேவாலயத்திற்கு மற்ற எந்தெந்த இடங்கள்லாம் வந்து இந்த பணிக்காக பணங்கள் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துக்குலாம் வந்து இந்த பணத்தை கொடுத்து மறைபரப்ப செய்யறதுக்கு இந்த பணம் வந்து செலவழிக்கப்படுகின்றது. இந்த விழாவை வந்து எங்களுடைய பங்கு மக்கள் வந்து நிறைய பேர் இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. எங்களுடைய புனித அல்போன்ஸ் அம்மா அன்பியத்துல காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி மொஜிட்டோ கூல் ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி, நல்லா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இளநீர் பாயாசம், அதுக்கப்புறம் மொஜிட்டோ, மொத்தம் நாலு ஐட்டம் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் நாங்கள் நல்லா நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பணங்கள் எல்லாமே ஃபாதர்கிட்ட கொடுத்து அது மறை மாவட்ட பணிக்காக அனுப்புவோம். இது வந்து இந்த உணவு திருவிழா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாக கோலாகலமாக புனித அந்தோணியார் ஆலயத்தில் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். நன்றி அனைவருக்கும் வணக்கம்.